உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வில் தமிழகத்தில் அருந்ததியர் மக்களுக்கு வழங்கக்கூடிய 3% உள் இட ஒதுக்கீடு செல்லும் என தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை வரவேற்று தமிழ்நாடு MRPS சார்பில் அரக்கோணத்தில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழகத்தில் கடந்த 29ஆம் ஆண்டு அருந்ததியர் மக்களுக்கு 3% உள் இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இந்த உள் இட ஒதுக்கீட்டை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு 15 ஆண்டுகளாக வழக்கின் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இன்று உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமைப்பின் தமிழகத்தில் அருந்ததியர் மக்களுக்கு வழங்கக்கூடிய 3% இடஒதுக்கீடு செல்லும் என்ற தீர்ப்பை வழங்கியுள்ளது. இதனை தமிழ்நாடு மாநில MRPS சார்பாக வரவேற்று ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் SR gate பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இதுகுறித்து அக்கட்சியினர் மாநில தலைவர் லோகேஷ்குமார் கூறுகையில், தமிழகத்தில் அருந்ததியர் மக்களுக்கு வழங்கக்கூடிய 3% உள் இட ஒதுக்கீடு செல்லும் என்று வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது என்றும், அருந்ததியர் இட ஒதுக்கீடு போராட்ட இயக்கத்தில் MRPS தேசிய தலைவர் மந்தா கிருஷ்ணா மாதிகா அவர்களின் பல தொடர் போராட்டங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று அவர் தெரிவித்தார். இதில் மாநில தலைமை நிலைய செயலாளர் பிரபாகர், மாநில வழக்கறிஞர் அணி தலைவர் திருமலை, ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் ராஜன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் லோகநாதன், திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் அருணாச்சலம் மற்றும் நிர்வாகிகள் ஆல்பர்ட், குமார், மோகன், மகேஷ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
தமிழ்நாடு அருந்ததியர் மக்களின் சார்பாக வரவேற்கின்றோம். இன்றைய தினம் பட்டியலின இடஒதுக்கீட்டை உள் இடஒதுக்கீடு செய்வது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அருந்ததியர் மக்களுக்கு முன்னாள் முதல்வர் மாண்புமிகு கருணாநிதி அவர்களால் வழங்கப்பட்ட இடஒதுக்கீடு என்பது 3% இடஒதுக்கீடு. அதன் அடிப்படையில் பட்டியலினத்தில் பின்தங்கியிருந்த அருந்ததியர் மக்கள் கல்வி வேலைவாய்ப்பில் முன்னேறி வந்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் இந்த உள்ளிடவதற்கு எதிராக பட்டியலினத்தில் முன்னேறிய வகுப்பினர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அது சம்பந்தமான வழக்கு இன்றைய உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நாங்கள் அருந்ததியர் இடஒதுக்கீட்டின் சார்பாக இந்த தீர்ப்பை வெகுவாக கொண்டாடி மகிழ்கின்றோம். 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அருந்ததியர் மக்கள் தமிழகத்தில் பட்டியலின மக்களில் பின்தங்கிய நிலையில் இருந்து வருகின்றோம். எங்களுக்கு இடஒதுக்கீடு என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எந்த காரணத்திற்காக கொண்டு வந்தாரோ அந்த இடஒதுக்கீடு என்பது மறுக்கப்பட்டு வந்தது. ஆனால் அம்பேத்கருடைய கனவு, சட்டமேதை, அரசியலமைப்பு சட்டத்தை இந்திய நாட்டிற்கு வழங்கிய பாஸ் அம்பேத்கருடைய கனவு என்பது இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தின் வாயிலாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களில் பின்தங்கிய பட்டியல் சமூகத்தில்.